நேற்று என்ன பார்த்தோம்? சான்றாண்மையா? சான்றாண்மைன்னு என்ன அர்த்தம்?
நல்லது செய்யாது.
நல்ல பண்புகளை உடையோர், அவங்க தான் சான்றோர். ஆ இன்னைக்கு வந்து பெரியாரை துணைக்கோடல். பெரியார்னா எந்த பெரியார் இல்லை, அவர் அப்பவே சொல்லிட்டார் பெரியார். ஆனால் இந்த பண்பெல்லாம் அவருக்கு இருந்ததுனால தான் அவருக்கு பெரியார்னு வச்சாங்க. பெண்கள் தான் அவருக்கு பெரியார்னு பேர் வச்சாங்க. சரியா? பெரியார்னு யாருன்னு சொல்கிறான் பாருங்க. நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையோர், அவங்க தான் பெரியார். நன்னெறியில் செலுத்தும், சும்மா சாஸ்திரம் சம்பிரதாயம் பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு ஆ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நன்னெறி, நல்ல விஷயத்தை பகுத்தறிஞ்சு மக்களை நல்வழிக்கு இட்டு செல்கிறவங்க அவங்க தான் யார்? பெரியார். அவங்கள துணைக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. வச்சுக்கிட்டா என்னென்ன நன்மை, வச்சுக்கலாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியார்னோன்னு வயசானவங்க அப்படி அர்த்தம் கிடையாது. அது சின்ன வயசாக கூட இருக்கலாம். அவனுக்கு நல்வழிப்படுத்தி ஒருத்தனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு, வழி நடத்துறதுக்கு நல்ல சான்றோர் அவர் தான் யார்? பெரியார். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். மூத்தனா முதிர்ந்த, வயசானவங்க கிடையாது, நல்ல நாலேஜ் இருக்கிறவங்க, நல்ல சான்றுகள். கேண்மைனா நட்பு. ஏன் வந்துருந்துச்சு?
நன்மைன்னு ஒண்ணு நன்மைன்னு ஒண்ணு.
ஆ நன்மைன்னு ஒன்று இருக்கா? இங்கே கேண்மைனா நட்பு. இங்கே நட்பு அது. ம் அடுத்தது நட்பு தான் கரெக்டு. அவங்களுடைய நட்பு. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை, நட்புன்னு அர்த்தம். திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். ஆ அந்த நட்பினை அறநெறி அறிந்து அறிவில் தெளிந்த, அறிவில் தெளிந்த முதிர்ச்சி உடையோர். அதான் முதிர்ச்சி, வயசானவங்க கிடையாது, நல்ல அறிவு, நல்ல பண்பு உடையவங்க. நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்று கொள்வீராக. அது சும்மாலாம் எதுக்கு சொல்ல பாருங்க, ஆராய்ந்தறிந்து. பெரிய ஆளும்பானுங்க. இந்த இப்போ இந்த சினிமா நடிகர்லாம் வரானுங்கல்ல, அவன் அந்த சினிமாவில் பார்த்துட்டு எவனா எழுதுவான், எவனா மேக்கப் போடுவான், எவனா சொல்லிக் கொடுப்பான். அவன் சினிமாவில் வர கேரக்டர் பார்த்து ஆக ஓக அவரை தலைவா அப்படின்னுவான். போய் கேட்டாக்க அவனுக்கு மண்டையில் ஒன்றுமே இருக்காது. ஆ அந்த மாதிரில அதான் சொல்கிறாங்க. அப்போ நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்வீராக அப்படிங்கிறாரு. அறனறிந்த மூத்த அறிவுடையார் கேண்மை நட்பை, இதில் வார்த்தை இருக்குது பாருங்கள். திறனறிந்து, திறன்னு அர்த்தம் ஆய்வு செஞ்சு ஏற்றுக்கணும். தேர்ந்து கொழல், கொழல்னா கொள்ளுதல், ஏற்றுக்கிறது, அந்த மாதிரி. அவ்வளோதான். இந்த இடத்துல கேண்மைக்கு என்ன அர்த்தம்? நட்பு. தேர்ந்துன்னா ஆராய்ந்து நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறது. அதான். வாங்க வாங்க.
உற்ற நோய் நோக்கி உரா அமை முற்காக்கும் பெரியார் பேணி கொளல். அதுவும் அங்கே கொள்ளுதல் தான். நோய்னா துன்பம் அந்த இடத்துல, இந்த இடத்துல உற்ற நோய் நீக்கி துன்பத்தை நீக்கிறது. சரிங்களா? கேட்பாங்க, இதை தான் கேட்பான், நோய்க்கு என்ன அர்த்தம்னு கேட்பான். கொடுத்துட்டு உரா அமை அப்படின்னா துன்பம் வராமல், உறாமைனா வராமல் அப்படின்னு அர்த்தம், வராமல் அப்படின்னு அர்த்தம். பெரியார் பெருமையுடையார், அதான் நல்ல பண்புகளை உடையவர். தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனிமேலும் துன்பம் வராதவாறு, வந்த துன்பத்தை போக்கி இனிமேலா அதுக்கு மேலே வராமல் முன்னதாகவே காக்கும் தன்மையுடையாரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். உற்ற நோக்கி நீக்கி உறாமை, சாரி உற்ற நோய் நீக்கி, உற்ற நோய் நீக்கி, உற்றனா பெற்றன்னு அர்த்தம். துன்பம் வந்துருச்சு, அதை நீக்கி இதுக்கு மேலே வராமல் முன்னதாகவே என்ன பண்ணுறது, அதிலேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய பெரியாரோட நட்பை நம்ம என்ன பண்ணணும், பேணி காக்கணும் அப்படிங்கிறாங்க. பேணி கொழல், கொள்ளுதல், அந்த மாதிரி. ரைட். அடுத்தது மூன்றாவது, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமதார கொளல். பெரியார்னா யார்? நல்வழிப்படுத்துகிறவங்க, துன்பத்திலேருந்து பாதுகாக்கிறவங்க, முன்கூட்டியே ஒன்று நம்மளை காப்பாற்றுறவங்க, அவங்கெல்லாம். அதானே பண்ணார் பெரியார். அதனால தான் அவங்க, நான் எங்கே அந்த பெரியார்னு வச்சா அதுக்கு ஏன் என்ன அர்த்தம் அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தேன். திருக்குறள்ல இருந்து அந்த வார்த்தையை வச்சுருக்காங்க அவருக்கு. யார்? ஈவே ராமசாமி நாயக்கருக்கு. அவருக்கு தானே பெரியார். ஏன் வச்சாங்க? இந்த சமூகம் பயங்கரமான மோசமான பிடியில் மாட்டிக்கிட்டு கிடந்தது. பெண்ணடிமை, கல்வி அவனுக்கும் கிடையாது, ஜாதி கட்டமைப்பு, எவனும் மேலே வர முடியாது. நீ எவ்வளோ திறமையானவனாக இருந்தாலும் உனக்கு கொடுத்துருக்கிற வேலையை தான் செய்யணும். எவனுக்கு சொத்து கிடையாது, எவனும் நல்ல சாப்பாடு சாப்பிடக்கூடாது, அவன் ஒருத்தன் மட்டும் தான் சாப்பிடணும். அவன் வீட்டு பெண்கள் கூட சாப்பிடக்கூடாது கடவுள் பேரை சொல்லி. அதெல்லாம் அடித்து நொறுக்கி என்ன பண்ணுறாரு, இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்தினார். அதனால தான் அவருக்கு பெரியார்னு பேர் வச்சுருக்காங்க. சரி, அறிவார்ந்த பெரியோரை போற்றி உருவாக்கி கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகள். பேறுகள்னால் என்ன அர்த்தம்? செல்வம். அரிய பேறுகள் எல்லாம் அரிய பேறு. அடியாப்போம். அரியனா சிறந்த, அரிதான செல்வம். அது அந்த செல்வத்திலெல்லாம் பெரிய செல்வம் ஆமாம். எது? அந்த அறிவார்ந்த பெரியோரை நட்பாக வச்சுக்கிறது. பேணினா போற்றின்னு அர்த்தம். தமர்னா உறவினர், தமர். ஆ கொண் கொள்ளுதல், கொண்டிருத்தல். நட்பாக கொள்ளுங்கள், அவரை வச்சுக்கங்க அப்படின்னு அர்த்தம். கொழல், கொள்ளுதல்.
அரியவற்றிலெல்லாம் அரிதே பெரியாரை பேணி தம தமரா கொளல். தமர்னா என்ன அர்த்தமா? உறவினர். அவரை நட்பாக வச்சுக்கணும். உறவினர் ரத்த சொந்தம் அப்படி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவனை கூட நட்பாக வச்சுக்கணும் உறவினர். திரும்ப இப்போ படிங்க புரியும் பாருங்க. அரியவற்றிலெல்லாம் அரிதே எது? பெரியாரை பேணி தமதார கொளல். அடுத்தது தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. வன்மைனா அந்த இடத்துல வலிமை. வன்மைன்னா அர்த்தம்? வலிமை. எல்லாம் தலை. ஒழுகுதல்னா ஏற்று நடத்தல். தலைனா சிறப்பு. தலைனா சிறப்பு. தலை. ஒழுகுதல் ஏற்று நடத்தல். ஓகேவா? தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளெல்லாம் சிறந்தது. நம்மளோட அறிவில் அதிகமாக இருக்கிறவங்க நல்ல பண்பு. அறிவுனாக்கா சும்மா வீணாக போனோம் அவனுங்க வச்சுருக்கிறது அறிவு தான். ராமாயணம் மகாபாரதம்லாம் அதெல்லாம் கேவலமான அறிவு, அடுத்தவனை அடிமைப்படுத்துறது. அதான் உண்மையான அறிவுன்னு சொல்லுவாங்க புத்தரும் மகாவீரரும். அது இல்லை, ம் நல்ல பண்பு இருக்கிறவங்க சிறந்த பெரியோரை உறவினராக ஏற்று நடத்தல எனது வலிமைகளுக்கெல்லாம் சிறந்தது அப்படிங்கிறாரு. தம்மீர் பெரியார் தமரா. தமரான என்ன அர்த்தம்னு பார்த்தோம்? ஒழுகுதல், பின்பற்றுதல். ஆ ஒழுகுதல் பின்பற்றுதல். வன்மையுள், வன்மையில் என்ன அர்த்தம்? வலிமை. எல்லாம் தலை அப்படிங்கிறாங்க. வலிமையில் அதுதான் பயங்கரமான அப்படிங்கிறாங்க. அடுத்தது சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன். ராஜாவை பற்றி சொல்கிறாரு. சூழ்வாரை சூர்ந்து கொழல். சூழ்வார்னா அறிவுடையார் இந்த இடத்துல. பெரியார். சூழ்ந்து கொழல் நட்பாக்கி கொள்ளுதல். கொழல்னா கொள்ளுதல். ஆ அந்த கொள்ளுதல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொள் கொண்டு நடத்தலால். கண்ணான்னு அர்த்தம் பார்க்கறது உலகம். அதில் தக்க வழி பகுத்தறிஞ்சு பார்க்கறது, நல்லது கெட்டதெல்லாம் ஆய்வு செஞ்சு எது நல்லது அதை மட்டும் எடுத்துக்கிறது. அவங்கள தான் உலகம் வந்து கண்ணா. அவன் தானே அறிவுடையர் சொல்கிறதான் கேட்டுக்குவாங்க. அந்த மாதிரி மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் அப்படிங்கிறார். மன்னனும் உலகமும் அதான், ம மக்களாக தான் விரும்புவாங்க. நீயும் அந்த மாதிரி ஆளுங்களை தான் கூட வச்சுக்கணும். மன்னன்னா இப்போ யார்? இப்போ ஆட்சியாளர் இருக்காங்களே, சிஎம் பிஎம் அந்த மாதிரி. அந்த மாதிரி சூழ்வார் கண்ணாக ஒழுகலான். சூழ்வார் கண்ணாக, சூழ்வார்னா அறிவுடையார், கண்ணாக ஒழுகலான். மக்கள் வந்து அவனை தான் என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூர்ந்து கொழல்.
சூழ்வார்னா யார்? நல்ல அறிவை உடையவர்கள், ஆராய்ந்து நல்ல அறிவை பின்பற்றுபவர்கள், வைத்திருப்பவர்கள். சரியா? அவங்கள தான் கண்ணாக வச்சிருக்கு யார்? மக்கள். ஒழுகலான் பின்பற்றுதல் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒழுகலான். மன்னவன் சூழ்வாரை சூர்ந்து கொழல். அது மாதிரி என்ன பண்ணணும்? மன்னவனும் அதே மாதிரி அந்த அறிவுடையாரை பிடிச்சி அவங்கள நட்பாக வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒன்றிய அரசாங்கத்தோட ஆட்சியாளரையும் பாருங்கள், இங்கே உள்ள ஆட்சியாளரையும் பாருங்கள், தமிழ்நாட்டில் ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னா முடிஞ்சு போச்சு இதெல்லாம். இந்த ஆளு கூட அறிவாளிங்களாம் கூட சேர்த்திக்குவான், படி படிங்கிறான். அவனுக்கு என்ன, படிக்காத புதிய கல்விக் கொள்கை, படிக்காத எல்லாத்தையும் துரத்து, அந்தந்த லெவலில் அவனுக்கு புத்தி அவ்வளோதான். ஆ அடுத்தது தக்கார் இனத்த நாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். தக்கார்னா தகுதியுடைய பெரியோர். பாருங்கள், தகுதியுடைய பெரியோருக்கு எத்தனை வார்த்தை வருதுன்னு. தக்கார், அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு மூணு வார்த்தை பார்த்துருக்கோம். செற்றார்னா பகை வராமல், இல் அப்படின்னா இல்லை. அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லார்க்கு, சார்ந்து நடக்கிறவங்கன்னு அர்த்தம். பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதெனும் இல்லை அப்படிங்கிறார். தக்கார் இனத்தனாய் தானொழுக, அறிவுடையாரை சார்ந்து நட இனத்தனாய் தான் ஒழுக. அவங்க சொல்கிற வழிப்படி என்ன பண்ண, தான் ஒழுகுனா வழி நடத்தல் அப்படின்னு அர்த்தம். சரியா? அந்த மாதிரியான வல்லார்க்கு நல்லவருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கெல்லாம் எதுவுமே வராது. செற்றார் செய்ய கிடந்த தில், இல் இல்லு தான் இல்லு, இல்லு மருவி தில்லுன்னு மாறிடுச்சு. ஓகேவா? செற்றார்னா யார்? பகைவர். தக்கார்னா பெரியார், அறிவுடையல், அறிவி அறி அறிவில் சிறந்தவர்கள், அந்த மாதிரி. அடுத்தது இடுக்கின் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்குன் தகைமையவர். இடுக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்குன் தகைமையவர். இடிக்கும் அப்படின்னா கடிந்துரைக்கும். கடிந்துரைக்கும்னா என்ன? தப்பு செஞ்சாக்க சுட்டி காட்டணும், அதுக்கு பேர் தான் கடிந்துரைக்கும். அந்த மாதிரி பெரியாரை வச்சுக்கணும். யார் வச்சுக்கணும்னு சொல்கிறான்னு பாருங்க. தகைமைனா தன்மை, நல்ல பண்பு அப்படின்னு அர்த்தம். தீயவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இல்லை. புரியுதா? ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு துணை இருக்காங்க ஒருத்தவங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க? அவன் தப்பு செஞ்சாக இது தப்பு, இது செய்யாதன்னு இடித்து கூறல், இது செஞ்சினா தப்பு, இந்த பாதிப்பு வரும் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாங்கள, அவங்கள துணையாக வச்சிருக்கிறவங்களுக்கு எந்த துன்பமும் வராது. அவங்கள கெடுக்கிறதுக்கு எவனும் வலிமையானவன் எவனுமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இடிக்கின் துணையாரை, இடிக்குன்னா என்ன அர்த்தம்? இடித்து சொல்கிறது, ஏ தப்பு பண்ணுற.
ஆள்வாரை அவங்கள அவங்க கூட வச்சுருக்கிறாங்க. யாரே யாரோ யார் யாரெல்லாம் இடுக்கின் துணையாரை பின்பற்றி அல்லது அவங்கள துணையாக வச்சுக்கிட்டு வாழ்கிறானோ அவனுக்கு கெடுக்கும் தகமை அவர். அவனை கெடுக்கக்கூடிய வலிமை படைத்த எவனுமே இருக்க மாட்டான். ஏன்னா அவன் தான் கூட இருக்கான்ல, அறிவுரை கூட, அவன் தப்பிச்சிக்குவான் அப்படின்ட்டாங்க. தகைமை தன்மைன்னு அர்த்தம். இடிக்குன்னா கடிந்துரைக்கும். அடுத்தது மன்னனுக்கா, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இடிப்பாறையும் அதே தான். இடிப்பார் கடிந் கடிந்து அறிவுரை கூடும் பெரியார். இடிப்பாறை இடித்தல், கடிந்து அறிவுரை. நீ தப்பு பண்ணுற, நல்லா செஞ்சால் பாராட்டணும், தப்பு பண்ணால் என்ன பண்ணணும் பண்ணணும். ஏமாறா ஏமரா ம் பாதுகாவல் இல்லாத அப்படின்னு அர்த்தமா ஏமரானா. சரி பார்ப்போம். குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடி கொள்ளாத, பாதுகாப்பை தேடி கொள்ளாத பெரியார் அறிவுடையோர் அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ தப்பு பண்ணுற அப்படின்னு நீ தப்பு செய்கிற இடத்துல கரெக்டாக சொல்லணும். அந்த மாதிரியான பெரியாரின் பாதுகாப்பை கொள்ளாத மன்னன். சரியா? தன்னை கெடுக்கும் பகைவர் இல்லை எனினும். அந்த மாதிரி மன்னன் இருக்கான்னு வச்சுக்கோ, அவனுக்கிட்ட இடித்து கூறக்கூடிய பெரியார் யாரும் இல்லை. அவனுக்கு அதே மாதிரி அவனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பகைவரும் இல்லை, எந்த பகைவரும் இல்லை. இப்போ இந்த மாதிரியான பெரியாரை கொள்ளாதவன் பகைவர்களே இல்லாட்டியும் அவனும் அழிஞ்சு போயிடுவான். ஆமாம், கெட்டழிவான், தானே கெட்டழிவான். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன். ஏமரான என்னன்னு போட்டிருந்தான், பாதுகாவல் இல்லாத, அவனை பாதுகாப்புக்கு கொள்ளாத மன்னன். கெடுப்பார் இலான், அவனுக்கு கெடுக்கக்கூடிய பகைவர் இலான் கெடும், இல்லாட்டியும் அவனே கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறான். கரெக்டா? அப்போ அந்த மாதிரி வேலை செஞ்சிட்டே இருக்கான், நல்லது கெட்டதை எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் வேணும் கூட. யார்கிட்ட? ஆட்சியாளர்கிட்ட. அப்போ மன்னன், இப்போ ஆட்சியாளர்கள். முதலிலார்க்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலார் கிள்ளை நிலை. அது படித்தோடனே புரியுதுல்ல டேரெக்டாக. முதலிலார்க்கு ஊதியம் இல்லை, முதலீடு போட்டால் தான் லாபம் கிடைக்கும். அது மாதிரி மதலையாம் சார்பிலார் கிள்ளை நிலை, அதே நிலைமை தான். சான்றோரை துணை இல்லாதவங்க நிலையும் கெட்டு போயிடும். சான்றோரை பெரியோரை துணையாக கொள்ளாதவனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? அழிஞ்சு போயிருன்றாங்க. மதலைனா துணை, மதலை துணை. முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை. ஒர்க் பண்ணலாம், வருமானம் இருக்காது. அதுபோல் ஏன்னா முதலீடு இல்லைனாக்கா, முதலீடு போட்டால் தானே லாபம் கிடைக்கும். தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியார் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை, அவனும் அழிஞ்சு போயிடுவான். நிலைத்த தன்மை இல்லைன்னா அர்த்தம் அவனும் அழிஞ்சு போயிடுவான். அதே நிலைமை தான். இதை கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்க. உரை தானே, உரை ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி எழுதியிருப்பாங்க. சரி, பல்லார் பகை கொளலீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பத்தடுத்தனா பத்து மடங்கு, பத்தடுத்த பத்து மடங்காமா. பத்து மடங்குனா எத்தனை சதவீதம்? ஒரு மடங்குனா எத்தனை சதவீதம்? ஒரு மடங்கு தான் நூறு சதவீதம். பத்து மடங்குனா ஆயிரம் சதவீதம். அது மாதிரி. சரி, பல்லார் பகை கொளலீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உண்டாகும். அப்படியே அப்பா. பல்லார் பகை கொளலீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பின்னாடி வருது, அங்கே முன்னாடி சொல்லிட்டாங்க, அங்கே பின்னாடி நல்லார் தொடர்கை விடல். நல்லாரோட நட்பணி விடுறது சரியா? பலரை பகைத்து கொள்கிறோம் இல்லையா, பலரை பகைத்து கொள்றதுனால ஏற்படக்கூடிய தீங்கு இருக்கு இல்லையா, அது மாதிரி பத்து மடங்கு தீங்கு தீங்கானதாம் அப்படின்றாங்க. பத்து மடங்கு. பல்லார் பலர் பகை கொளர் கொளலீர். நிறைய பேர் என்ன பண்ணுறோம், பகைச்சிக்கிறோம். அதனால் ஏற்படக்கூடிய தீங்கை விட பல மடங்கு தீங்கு விளைவிக்கும். எப்போ இந்த மாதிரி நல்லார், நல்ல நண்பன், பக்கத்தில் பெரியார், சான்றோர், நீ தப்பு செய்யும் பொழுது தட்டி சரி பண்ணுறான் இல்லையா, அந்த மாதிரி அவங்களுடைய நட்பை நீ விட்டு கொடுக்கறதுங்கிறது என்னவா, நீ பல மடங்கு பகை உண்டாக்கிக்கிறதோட பல மடங்கு வந்துட்டு தீங்கு விளைவிக்குமா. பார்த்துக்க. வாங்க அடுத்து அன்புடைமையா, அது அப்புறம் பார்ப்போம். இன்னொரு தடவை வேகமாக பார்த்துட்டு வரலாமா? பெரியாரை துணைக்கோடல். பெரியார்னா யார்? நன்னறியில் செலுத்தும், நம்ம கூட இருந்து நல்வழி நல்வழிப்படுத்தி நம்மளை வழிகாட்டுறவங்க. அவங்கள துணையாக கொண்டிருத்தல், நட்பாக கொண்டிருத்தல், உறவாக கொண்டிருத்தல், அதோட சிறப்பெல்லாம் சொல்கிறாங்க. ஒன்று கொஞ்சம் அஞ்சு பாடல் சிறப்பு சொல்லுவாங்க. அஞ்சு பாடல் அவங்கள நீ கூட வச்சுக்கலன்னா என்ன ஆவ, கெட்டு போயிடுவ, வீணாக போயிடுவ அப்படின்னு நெகட்டிவ் சொல்கிறாங்க, பாசிட்டிவ் சொல்கிறாங்க. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை. கேண்மைன்னா இந்த இடத்துல என்னன்னு பார்த்தோம், நட்பு. திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். நல்ல அறிவுடைய பண்பாளர்களை ஆய்ந்து நல்ல நட்பாக கொள்ள வேண்டும். சரியா? ரைட். அடுத்தது முற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெரியார் பேணி கொளல். நமக்கு வந்த நோயின்ற இடத்துல இந்த இடத்துல என்னது? துன்பம். சரியா? நமக்கு உற்றனா வந்த துன்பம், வந்த துன்பத்தை நீக்கி அதேமாரி வராமலும் உறாமை முன்கூட்டியே காக்கக்கூடிய பெரியாரை என்ன பண்ணணும், நம்ம பேணி காத்துக்கணும். அவங்களோட நட்பை நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்கணும்.
விடக்கூடாது. இதெல்லாம் சிறப்பு சொல்லிட்டு வராங்க. இது ரெண்டுமே சிறப்பு. பெரியாரை துணைக்கு கொண்டு கொண்டு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அடுத்த பாடல், அரியவற்றுளெல்லாம் அரிதே. சரியா? அரியவற்றுள் சிறந்தவற்றுள் சிறந்தது எது? பெரியாரை பேணி தமதார கொளல். அதே மாதிரி தான் வருது இதுவும். பெரியாரை அறிவார்ந்த பெரியாரை உருவாக கொள்ளுதல் எப்படிப்பட்டதாமா? அரியவற்றிலெல்லாம் சிறந்தது அப்படிங்கிறாங்க. தமர்னா உறவினர், உறவினராக கொள்ளுதல் சிறந்தது. பேணினா போற்றி, பேணி காத்தல்னு சொல்கிறாங்களா, கேட்பாங்க இதெல்லாம் நம்ம. பேணி காத்தல், போற்றி அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல தமருக்கு என்ன அர்த்தம்? உறவினர். தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. வன்மைன்னா என்ன அர்த்தம்? வலிமை. ஒழுகுனா அவங்கள ஏற்றி நடத்துதல். தலைனா சிறப்பு. தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுக்குள்ளெல்லாம் சிறந்தது. தமர் அப்படின்னா என்ன அர்த்தம்? உறவினர். வன்மைனா என்ன அர்த்தம்? சிறந்தது, வலிமை, அந்த மாதிரி அர்த்தம். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன். சூழ்வாரை சூர்ந்து கொழல். சூழ்வார்னா அது அறிவுடையோர். அறிவுடையோரை கண்ணாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதுபோல் மன்னன் என்ன பண்ணும்? ஏற்றுக்கணும். சூழ்வாரை சூழ்ந்து அறிவுடையாரை பக்கத்துலேயே என்ன பண்ணு வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் அவன் என்ன பண்ணுவான்? நல்லது கெட்டதெல்லாம் சொல்லுவான். அறிவுடையார் நட்பாக்கி கொள்ளுதல். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். தக்கார்னா யார்? தகுதியுடையோர். செற்றார்னா பகைவர். தக்கார் இன் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். அதாவது அறிவுடையோரை நன் வழி நடத்தல். தான் ஒழுகுனா என்ன அர்த்தம்? அவனை நட்பாக வச்சுக்கிட்டு அவன் வழி நடந்துட்டு வந்தோம் அப்படின்னோம்னாக்கா செற்றார் தீங்கு செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தீங்கு செய்கிறவங்களோட தீங்கு எதுவும் நம்மளை வந்து சேராது. பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதென்றும் இல்லை நமக்கு. செற்றார்னா யார்? பகைவர். செய்ய கிடந்ததில் அது நமக்கு எதுவும் இல்லை. யார் நம்ம கூட இருந்தா? தக்கார் பெரியார், அறிவில் சிறந்த பெரியார்.
இடிக்குன், இடிக்குன்னா என்ன அர்த்தம்? தப்பு செஞ்சாக்கா இது தப்பு அப்படின்னு இடித்து கூறுதல், அதான் இடிங்குன். துணையாரை ஆழ்வாரை யாரோ கெடுக்கும் தகமையவர். அந்த அறிவுரை கூடக்கூடிய நல்ல வழி நல்வழிப்படுத்தக்கூடிய பெரியாரை துணையாக கொண்ட இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு யாரும் கிடையாது, அவரை கெடுக்கக்கூடிய வல்லமை படைத்த கெட்டவன் யாருமே இல்லை அப்படிங்கிறாங்க. தீயவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியாரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையார் எவரும் இல்லை. இடிக்கும் தானே அர்த்தம். தீயவற்றை கண்டால் இடித்து திருத்தும். நீ தப்பு செஞ்சனா அதை என்ன ஒன்று தட்டி இது தப்புடான்னு சொல்லணும். அந்த மாதிரி அவங்கள துணையாக கொண்டோம்னா என்ன இருக்கும், உனக்கு உன்னை கெடுக்கிறதுக்கு பகைவன்லாம் யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தம். மன்னனுக்கா இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன். ஏமரானா என்னன்னு பார்த்தோம், பாதுகாவல் இல்லாத, இடிப்பாறை இல்லாத, பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி தப்பு செய்கிற மன்னனை. ஏன்னா மன்னனில் எல்லா பவரும் இருக்கும், கூட இருக்கிறவன பண்ணுவான், அவனை புகழ்ந்து தள்ளிட்டு கெட்டது பண்ணாலும் சொல்லி காட்ட மாட்டாமா. அந்த மாதிரி ஆள் இல்லை. மன்னன் ஏதாவது தவறு செஞ்சாலும் சுட்டி காட்டணும். அதான் இடிப்பாறை இல்லாத மன்னன், ஏமரா மன்னன், பாதுகாப்பு இல்லாத மன்னன். அவனை கெடு கெடுக்கிறதுக்கு பகைவரெல்லாம் யாரும் தேவையில்ல. இலாங் ஆ இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். அவனே கெட்டு போயிடுவான். ஏன் சொல்கிறேன்னு புரியுதா? மன்னன் இல்லை, அவன்கிட்ட எல்லாம் அந்த ஊரில் அவன் தான், அவனை விட்டால் யாருமே கிடையாது. அப்போ அவன் நினைக்கிறதெல்லாம் செஞ்சிடுவான். அப்படி இருக்கக்கூடாது. அது கூட என்ன பண்ணணும், நல்ல அறிவுரை. தப்பு செஞ்சாக்கா இதெல்லாம் தப்பு அப்படின்னு ராஜாவுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இருக்கணும் கூட. அப்போ தான் அந்த ராஜா ரொம்ப நாளைக்கு ஆட்சி செய்ய முடியும். இப்போ ஆட்சியாளர்னு சொல்லலாம், சிஎம், பிரைம் மினிஸ்டர் அந்த மாதிரி. இல்லைன்னா அவன் அவனே பகைவரே இல்லாட்டி அவனே அழிஞ்சு போயிடுவான். முதலில்லார்க்கு ஊதியமில்லை, மதலையாம் சார்பில்லார்க்கில்லை நிலை. மதலைனா துணை. முதலீடு போடலை அப்படின்னா வருமானம் வராது, நீ எவ்வளோ உழைச்சாலும் லாபம் சம்பாதிக்க முடியாது. அது மாதிரி துணை, யாரை துணையா? சான்றோர்களை துணையாக கொள்ளலை அப்படின்னாக்கா அவனுடைய நிலை அப்படி தான் என்ன இருக்கும், அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் வளர்ச்சி இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பல்லார் பகை கொளலீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பல்லார் பகை கொளலீர், பல்லார்னா பலர், பல பேரை நம்ம என்ன பண்ணுறோம்? பகை, அவங்க கூட போய் சண்டை போட்டு பகை இழுத்துக்கிறோம். அவன் என்ன பண்ணுவான்? அவன் எல்லாம் சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவான். நிறைய பேர்த்திட்ட பகைச்சிக்கவே கூடாது, யார்ட்டையும் முதல்ல பகைச்சிக்க கூடாது. அப்போ நிறைய பேரை நீ பகைக்கல பகை பகைச்சிக்கிற, அதனால் ஏற்படக்கூடிய தீய வைகளை காட்டிலும் உனக்கு ஏற்படக்கூடிய தீய வைகளை காட்டிலும் சரியா நல்லார் தொடர்கை விடல், பல மடங்கு உனக்கு தீமை ஏற்படும். எப்போ? நல்ல சான்றோர் உனக்கு பக்கத்துல இருந்து அறிவுரை, நல்ல உண்மையாலுமே தப்பு செஞ்சினா தப்பு செய்கிற, நல்லது செஞ்சால் ஆ வெரி குட் வாழ்த்தணும். அந்த மாதிரி பண்புடையவனுடைய நட்பை நீ விட்டு கொடுக்கறது நிறைய பேரோட பகையை நீ கற்று ஏற்றுக்கிறல்ல, அதனால் ஏற்படக்கூடிய துன்பத்தோட பல மடங்கு ஏற்படும் அப்படின்றாங்க. என்ன பார்த்தோம்? பெரியாரை பெரியாரை துணைக்கோடல், துணையாக கொள்ளுதல், அதை துணைக்கோடல். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்துடும்.